நம்ம எல்லாம் எதிர்பார்த்திருக்கிற சில முடிவுகள்லாம் உண்டு. ஆனா இன்னைக்கு ஆவியானவர் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? நீங்க எதிர்பார்த்திருக்கிற முடிவை எதிர்பாராத விதத்துல கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறது தான் இந்த மாசத்துல உங்களுக்கு முடிவு. எதிர்பார்த்த முடிவை எதிர்பாராத விதத்துல கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். ஒரு வசனம் வாசிக்கலாம். யோபு 6ஆம் அதிகாரம் அதனுடைய 11ஆம் வசனத்தை.
நான் காத்து கொண்டிருக்க என் பெலன் எம்மாத்திரம், என் ஜீவனை நீடித்திருக்க பண்ண என் முடிவு எப்படிப்பட்டது?
என் பலன் எம்மாத்திரம், என் முடிவு எப்படிப்பட்டது? நீதிமான் தன் முடிவை குறித்து நம்பிக்கை உடையவனாய் இருப்பான் என்று போட இருக்கு. துன்மார்க்கனுக்கு முடிவை பத்தி தெரியாது. நீதிமானுக்கு ஒண்ணு தெரியும், அவன் முடிவை குறித்து அவனுக்கு நம்பிக்கை உண்டு. நீதிமானாகிய உத்தமனாய் கர்த்தரை பின்பற்றி பொல்லாப்புக்கு விலகுகிற இந்த யோபு சொல்லுகிறான், நான் காத்து கொண்டிருக்கிற என் பலன் எம்மாத்திரம், என் ஜீவனை நீடித்திருக்க பண்ண என் முடிவு எப்படிப்பட்டதுன்னு தெரியல. ஏன் தெரியுமா? அதனுடைய 13, 14 வசனத்துல யோபு சொல்லுகிற காரியத்தை பாருங்களேன். வேதம் சொல்லுகிறது, எனக்கு உதவியானது, எனக்கு உதவியா ஒண்ணுமே இல்லை.
ஒன்றும் இல்லை அல்லவோ,
சுத்தி சுத்தி பார்க்கிறேன், நோபடி, யாருமே உதவிக்கு இல்லை.
சகாயம் என்னை விட்டு நீங்கிற்றே.
எனக்கு கொஞ்சம் உதவி செய்வாங்கன்னு எதிர்பார்த்த சில சகாயமும் என்னை விட்டு போயிட்டு
உபாதிக்கப்படுகிறவனுக்கு தயை கிடைக்க வேண்டும்.
அவனுடைய சிநேகிதனாலே. இங்க பாருங்க, ஐயோ, ஆபத்து காலத்துல சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான். சிநேகிதனாவது நமக்கு உதவி செய்வான். ஆபத்துல உதவுவதற்கே சகோதரன் பிறந்திருக்கான் அப்படியே நினைச்சிருந்தேன். அந்த தயவும் கிடைக்க வேண்டும் நினைச்சேன். அவனும் சர்வ வல்லவருக்கு பயப்படாதே போகிறான். அவனும் எனக்கு உதவி விருதா என்று போகிறான். எனக்கு இது கூட இருக்கிற என் சகோதரன் மூலியமா கர்த்தர் எனக்கு ஒரு பலனை கொடுத்துருவா, சகாயம் பண்ணிடுவா, நன்மை கிடைச்சணும்னு தேடி வந்தேன். எனக்கு முடிவே இல்லாம போய்விட்டது. என் முடிவு என்னமாகுமோ என்று நினைத்திருக்கிறேன். எனக்கு முடிவு எப்படி இருக்குன்னு யோசிக்கவே முடியல. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறா, சாத்தான் நினைச்சான் இவன் முடிஞ்சிட்டான்னு சொல்லி, ஊர்ல இருக்கிற எல்லா மக்களும் நினைச்சாங்க இவன் முடிஞ்சிட்டான்னு சொல்லி. ஆனா வேதம் சொல்லுகிறது, யோபு 42:10-12 அங்கே வசனம் சொல்லுகிறது, யோபுவை கர்த்தர் ஆசீர்வதித்து அவருடைய முன்னிலைமையிலும் பின்னிலைமையை கர்த்தர் 2 மடங்கு ஆசீர்வதித்து சாத்தானுக்கு காண்பிக்கும்படி மாத்திரமல்ல, இந்த முழு ஜனங்கள் கண்கள் காணும்படி அவன் முடிவை கர்த்தர் எதிர்பாராத விதத்துல தேவன் 2 மடங்கு ஆசீர்வதித்தார். இந்த காலை வேளையில உங்களை பார்த்து சொல்றேன், இவங்க மூலியமா உதவி, அவங்க மூலியமா உதவி, என் பிரதர் மூலியமா உதவி, என் நண்பன் மூலியமா உதவி, என் குடும்பத்தின் மூலியமா உதவி, என் கூட வேலை பார்க்கிற எல்லா உதவியையும் அப்படியே கர்த்தர் பிளாக் பண்ணி உங்க முடிவு என்னமா இருக்கும்னு நினைப்பீங்க. விழுந்த பண்ணிட்டான்னு நீங்க யோசிக்கிற தருவாயில பிசாசு கொக்கரித்து தலையை உயர்த்துகிற நேரம் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் முடிவு எதிர்பார்த்தது மாதிரி அல்ல, எதிர்பார்த்திருக்கிறதற்கு மேல கர்த்தர் ஒரு நிச்சயமான முடிவை இந்த காலை வேளையில தேவாவியானவர் உங்கள் குடும்பத்துக்கு. அல்லேலூயா.